சென்னையில் எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக சென்னை சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளுடைய அமைச்சர்களோடு இன்றைக்கு நீர்வளத்துறை அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், பொதுப்பணி பொதுப்பணி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், மின்துறை அமைச்சர், அத்தனை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வந்து
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அவரவர்கள் என்னென்ன பணி, அவரவர்களுடைய காலத்து அந்தந்த பகுதியில் என்னென்ன பணிகள் நடைபெற வேண்டும், என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது, இன்னும் எது நடைபெறாமல் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் ஆராய்ந்து உடனடியாக அந்த பணிகளை மேற்கொள்வதற்காக ஒரு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆய்வுக் கூட்டத்திலே சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் நமது அமைச்சர் பெருமக்களும் உள்ள மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மற்றும் இருக்கிற உள்ளூர் அமைச்சர்கள் நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஏற்கனவே பணி என்னென்ன நடைபெற்றிருக்கிறது என்பதை மாநகராட்சியினுடைய ஆணையர் விரிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார். இந்தந்த பணிகள் விரைவில் முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இங்கு பார்த்தால் சென்னை மாநகராட்சியில் மொத்தம் முப்பத் மூவாயிரத்தி நாற்பது கிலோமீட்டர் நீளம் உள்ள மழைநீர் மழைநீர் வடிகாலின் முதல் கட்டமாக எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் நீளத்திற்குள்ள கால்வா கால்வாய்கள் கால்வாய்களில் அறுநூற்றி பதினோரு கிலோமீட்டர் எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்று நாலு பர்சன்ட் தூர்வாரி நீளம் தூர்வாரும் பணி முடிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சியில் பராமரிக்கப்படும் ஐம்பத்தி மூணு புள்ளி நாலு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள முப்பத்தி மூணு நீர்வழி கால்வாய்களை மிதக்கும் ஆம்பியன் ரோபாட் எக்ஸ்கவேட்டர் மூலம் அறுபது சதவீதம் தூர்வாரும் பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமுள்ள அறுபத்தொன்பதாயிரத்தி பதினேழு எண்ணிக்கையிலான வண்டல் மண் சேகரிக்கும் தொட்டிகளில் தற்போது அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி எண்ணிக்கையில் தொண்ணூற்றி மூணு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம் தூர்வாரும் பணி முடிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு கோடி மதிப்பீட்டில் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி ஏழு ஒன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிதாக மழைநீர் வடிகால் கட்டப்பட்டுள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபது புள்ளி முப்பத்தாறு ரெண்டாயிரத்தி இருபது புள்ளி மூணு ஆறு கோடி மதிப்பீட்டில் நானூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நாலு வரையில் புதிதாக அமைக்கப்பட்ட சாலைகள் பன்னெண்டாயிரத்தி ஆறு, எண்ணிக்கை நீளம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தொம்பது புள்ளி மூணு சைபர் கிலோமீட்டர், செலவழிக்கப்பட்ட தொகை ஆறா ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு கோடி. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான புதிய தார் சாலை ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு எண்ணிக்கையிலான முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு முந்நூற்றி இருபத்தி நாலு கோ புள்ளி நாலு நாலு கோடியில் வரும் திங்கட்கிழமை முதல் பணி தொடங்கப்படுகிறது. வேறு ஏதாவது கேட்டால் சொல்கிறேன்.
சார், சிஎம்ஆர்எல்லும் என்ஹெச்ஐயும் மாம்பலம் கெனால், கூவம், ஒக்கியம் மடவன் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க.
இப்போ இப்போ நான் சொல்கிறது எல்லா இடத்திலும் இருக்கிற நீர்வழி கா வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்று எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் மற்றவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த சிஎம்ஆர்எல் பணி நடைபெறுகிறது. இருபது இடங்களிலே இந்த மா வாய்க்கால்கள் அடைப்பட்டு அங்கே இருக்கிற ப பணிகளை மாற்று ஏற்பாடுகள் செய்வதாக சித்திக் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். அதிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் செய்கிற மாற்று மாற்று ஏற்பாடு இது சரியாக வராது, நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் நாளை முதல் அதிகாரிகள் போய் பார்க்க போகிறார்கள். இன்னும் பதினஞ்சு நாட்களுக்குள்ளே நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டணும். இன்றைக்கி நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம், இந்த வேலை இன்னும் எந்தெந்த வேலை முடிச்சிருக்கீங்கன்னு நான் மறுபடியும் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கார். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் இந்த கூட்டம் மறுபடியும் கூட்டப்படும். எனவே நீர்வழி பாதைகள் பக்கிங்ஹாம் பேனல் இருக்கிறது, கூவம் இருக்கிறது, இப்போ ஓட்டேரி நல்லா வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் நீர்வளத்துறையின் சார்பாக பணம் அரசாங்கத்தின் சார்பாக நிதி ஒதுக்கப்பட்டு டெண்டர்கள் விடப்பட்டு வேலைகள் தொடங்க ஆரம்பித்திருக்கிறது. எனவே தூர்வாருகிற பணி
இப்ப இந்த மழைநீர் வடிகால் தூர்வாறுதல் பத்தின கவுண்ட் நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா உள்ள எம்எல்ஏ சொல்லும் போது முறையா தூர்வாடுறது இல்ல, அவங்க கிளீன் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸ் ஒரு அளவா இருக்கு, ஆனா கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் முரண்படுது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை அவர் எம்எல்ஏக்கள் அப்படி சொல்ல, அவங்க நீங்கள் எம்எல்ஏக்கள் சொன்னதை நீங்கள் கொஞ்சம் ஏற்கனவே வந்து இன்னும் அகலப்படுத்தணும், இன்னும் ஆழப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே
கெனால் இல்ல சார், மழைநீர் வடிகால், மழைநீர் வடிகால் தூர்வாறுதல் பணி வந்து முறையா பண்றது இல்ல அப்படின்னு.
ஆ எப்படி முறையாக பண்ண எல்லா இடத்துலையும் எந்தெந்த இடம் தூர்வாரப்பட்டிருக்கிறது என்பதை அடையாளம் காட்டுவதற்காக மஞ்சள் பெயிண்ட் அடித்து க்ளீன் பண்ணிக்கிட்டே வரோம். தூர்வாரப்பட வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் மழை பெய்து தூர் போகுது, எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதான்
சார், டபிள்யூஆர்டி பணிகள் வந்து எந்த அளவுக்கு பண்ணிருக்கோங்கிறத ஆய்வு பண்ணிருக்கீங்களா?
இப்போ அவருடைய ஆய்வில் அவர் அவருடைய செயலாளர் நம்முடைய அமைச்சர் அவர்கள் முன்னிலையிலே இந்த துறையினுடைய சி சீஃப் இன்ஜினியர் சொல்லியிருக்கார். எல்லாம் இந்த எந்தெந்த இடத்துல எம்எல்ஏக்கள் சொன்னாங்களோ அத்தனை இடத்துலையும் வேலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கார். நமக்கு இருக்கிறது இன்னொரு அறுபது முப்பது நாள் நாற்பது நாளைக்குள்ளே எவ்வளவு முடிக்க முடியுமோ அவ்வளோ முடிக்கணும்னு அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப டபிள்யூஆர்டி கிட்ட டபிள்யூஆர்டி கிட்ட முறையான மேன் மேன் பவர் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கிறதுனால அந்த கெனால்ஸோட பராமரிப்பை மாநகராட்சி கையகப்படுத்துறதுக்கான பேப்பர்
இல்ல, ஒவ்வொரு முறையும் மழை வரும்பொழுது
கேட்டான் சட்டம சட்டமன்றத்திலே கேட்டான் அமைச்சர் அவர்கள் அதுக்கான கோப்புகள் தயாரிக்கப்பட்டு அந்த துறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது.
ஒர்க் போயிட்டு இருக்குன்னு சொன்னீங்க. அது எந்த லெவல்ல இருக்கு இப்போ?
இந்த துறை அனுமதி தரப்படவில்லை. சட்டமன்றத்தில் என்ன கேட்டால், பாசனம் இல்லாத ஏரிகளை, பாசனம் இல்லாத வாய்க்கால்களை நீங்கள் பராமரிப்பதற்கு மட்டும் எங்களுக்கு தாருங்கள், உங்களுடைய உரிமையை நீங்கள் வைத்துக் கொண்டால் கூட பராமரிப்பதற்கு மட்டும் மாநகராட்சிக்கு தாருங்கள் என்று கேட்டோம். முதலமைச்சர் இருந்தால் சொல்லப்பட்டிருக்கிறது, கோப்பு தயாரிக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய துறைக்கு போயிருக்க அனுமதிக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது.
இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் ஆய்வுக்கு போகும்போது அதிகாரிகள் உரிய ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்லைன்னு இப்ப நிறைய புகார் உள்ள எழுந்திருக்கு.
இல்லை இல்லை அவங்க சொல்கிறாங்கன்னா அவர் என்ன செய்கிறாங்க, ஒரு எல்லா அதிகாரிகளுக்கும் எல்லா நாளும் எல்லா அவங்கவுங்களுக்குள்ள வேலைகள் நிறையா இருக்கும். அந்த மாதிரி பணிக்கு போகும்போது எங்களை அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அழைச்சிட்டு போயிடுவோம்.
சார், மாநகராட்சியில
ஏன்
இல்ல அது அவங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்கன்றதான புகாரா இருக்கு.
ஆ ஒத்துழைப்பு கொடுக்கல, நீங்கள் எங்களை இல்லாமல் நீங்களா போய் பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் கூட்டிகிட்டு போக சொல்லிடுவோம்.
சார் மாநகராட்சியில ஆணையர் அதே போல பல துறை அதிகாரிகள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்காங்க. அதனால பணிகள் தொய்வு ஏற்படதான வாய்ப்பு இருக்கும் பொதுவாகவே.
மூன்றாண்டு ஒரு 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 ஒவ்வொரு அதிகாரிகளும் அவர் பெரிய சீனியர் அதிகாரி, அவருக்கு துறையிலேருந்து மாநகராட்சி ஆணையர் என்பதை காட்டிலும் செயலாளராக வேண்டும் என்று விருப்பப்படுகிறார். அதனால் அங்கே போகிறாரே தவிர வேண்டுமென்றே யாரையும் மாற்றப்படுவதில்லை.
இல்ல இல்ல சென்னை மாநகராட்சி கட்டமைப்புன்னா பாக்குறதுக்கே பல நாட்கள் பிடிக்கும், ஆய்வுகள் பண்ணணும், அதிகாரிகிட்ட.
ஒவ்வொருவரும் இல்லை. அதனால தான் கீழே பணியாற்றுகிற எந்த அதிகாரிகளையும் மழை காலம் வரைக்கும் மாற்றக்கூடாதுன்னு ஸ்டாண்டாக சொல்லிட்டோம். கீழே இருக்கிற ஏஇடிஎஸ்சி எல்லாம் இருக்காங்களே அவங்கெல்லாம் அந்தந்த பகுதியை தெரிஞ்சவங்க அங்கே இருக்கணும். மூன்றாண்டுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் என்று விதி இருக்கிறது. அது கூட நீங்கள் மழை காலம் முடிந்து தான் செய்யணும்னு இருக்கோம், அப்படியே வச்சுருக்கோம்.
சார், மழை காலத்துல மழை காலத்துல சென்னையோட மழைநீர் வடிகால் கால்வாயில நீர் உள்வாங்குது.
இப்ப இப்ப மத்த இப்ப மத்த துறை இருக்காங்க, கார்பரேஷன் லிமிட்ல வரக்கூடிய
ஆனா ஆத்துலயோ இல்ல வடசென்னை வடசென்னையில இருக்கக்கூடிய கால்வாய்களோ தண்ணி உள்வாங்கல, அது கடல் கொந்தளிப்பா இருக்கு. இந்த மாதிரி காரணம் தான் சொல்லப்படுது. நம்ம கால்வாயெல்லாம் கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க. இந்த வருஷம் அதை கரெக்டா
கால்வாய் கரெக்டாக இருக்குன்னு சொல்லுங்க. நீர்வளத்துறையின் சார்பாக ஓட்டேரி நல்லா போன்ற பக்கிங்ஹாம் பண்ணல கூவம் போன்ற ஆறுகளை தீர்வு தூர்வாருவதற்காக மாண்பு முதலமைச்சர் நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். பணி டெண்டர் விட்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு விரைவாக அதை செய்ய முடியுமோ செய்கிறேன்னு தான் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதான் நீ ஏதாவது வம்பு ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறேன். வணக்கம்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.